டேய், யாருடா நீங்க? எந்த குரூப்ல நீங்க?
சார், நம்ம அந்த kallakurichi கள்ளச்சாராயம்.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ, அவனுங்க நீங்க தானா?
ஆமாம் சார்.
என்னடா எல்லாத்தையும் கொன்னு போட்டீங்க? சரி பரவாயில்ல, ஆனா உங்களுக்கு ஒண்ணுமே ஆகலையடா, தெளிவா இருக்கீங்க.
நமக்கு அந்த கெட்ட பழக்கம்லாம் இல்லை சார்.
ஆ?
நமக்கு ஒன்லி சாப்பாடு மட்டும்தான். இதெல்லாம் சாப்பாடு
ஊத்து ஊத்தி குச்சி வாயில வச்சிருக்கான். யாரு தம்பி? யாரு?
தம்பி பள்ளி பேட்டரி எல்லாம் தம்பி தான்.
ஆ?
நம்ம மீட்டிங் தான் சார் சாராயம்.
அடிச்சு பாக்குறீங்களா?
இல்ல இல்ல வேணாம் வேணாம்.
அடிச்சு வேலை பாருங்களா?
டேய் டேய் இருங்கடா இருங்கடா இருங்கடா.
ஆ
அங்க ரெண்டு பேரும் ஹெல்மெட் போடாம வரானுங்க.
ஆ
போலீஸ்னா யாருன்னு அவனுக்கு காமிச்சிட்டு வந்துடுறேன். டேய் தம்பி, நீங்க கொஞ்சம் ஒதுக்குமா இருக்கடப்பா. டேய் எவன்டா அவன்? வளரும் போதும் வளர்ந்த போதும் வழிகள் இல்லையே.
டேய் சல்லி,
ஓ பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை,
என்னடா ஒரே ஜாலியா இருக்க போல.
ஏன் விரித்தாய் சிறகை?
டேய், விஷயம் தெரியுமாடா உனக்கு?
ஓ மாரி என் காதல் விக்கி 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 நிக்குது. ஓ மாரி ஓ மாரி.
டேய் டேய்
என்ன சரக்கா?
சரக்கு இல்லடா, கள்ளச்சாராயம்டா.
ரெண்டும் ஒண்ணுதானடா. சொல்லுவா.
ஒண்ணு இல்ல ரெண்டு வேற வேறடா. கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு எல்லாரும் சாவுறாங்கடா. கடன் தொல்லை இருந்தா கள்ளக்குறிச்சி பஸ் ஏறுடா. மொத்த பிரச்சனையை முடிக்க 10 லட்சம் தாராங்கடா.
நான் குடிக்க போறேன் என்று தெரிஞ்சு நீ என் மூடையெல்லாம் ஸ்பாயில் செய்யற.
டேய் நிஜமா சொல்லிட்டு இருக்கேன்டா நானே. நீ என்னடா கிறுக்குத்தனமா பேசிட்டு இருக்க?
நமக்கு எதுக்கு நாட்டு நடப்பலாம்? காசு எவ்வளவு வச்சிருக்க?
300 ரூபா
என்கிட்ட 300 ரூபா இருக்கு. பின்கோட் காடிக்கலாம் இன்னைக்கு. வா.
சார், 5 பேக்கெட் வாங்கியிருக்கலாம்.
இன்னைக்கு நமக்கு ஒரு இழிச்சவாயன் மாட்டாமா போயிடுவான், பாத்துருவோம்.
ஹலோ
அரே சாப், நம்ம சிங் சிங் பேசுதோ.
ஹலோ, அடே காடு மேலே நான் 16 நம்பர் அந்த குரூப் தான்டா நீங்க தானே?
சாப், எத்தனை நாளைக்கு நம்மளும் அதே மாதிரி உங்களை ஏமாத்தும், நீங்களும் நம்மள்ட்ட ஏமாறும். அந்த ட்ரிக்லாம் இல்லை சாப், இது புதுசு.
என்ன புதுசு
நம்ம கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா சொல்லுங்கோ.
இருக்கு?
உங்கள் வீட்டில் எத்தனை சாப், எத்தனை பேர் இருக்காங்க சாப்?
22 பேர்.
22 பேர் சாப். 22 பேரில் குடிகாரங்க யாரா இருக்காங்களா சாப்?
ஆமாம், என் மாமனும் என் பெரியப்பனும்.
மாமன் பெரியப்பனா சாப். வயசு எவ்வளோ சாப் இருக்கும் அவங்களுக்கு?
கண்டிப்பாக 50க்கு மேலே, ஒருத்தருக்கு 60க்கு மேலே.
50க்கு மேலே, 60க்கு மேலே சாப். அவங்க வந்து அக்கேஷனலாக குடிப்பாங்களா இல்லை ரெகுலராக குடிப்பாங்களா சாப்?
அவங்க சரக்கை வச்சாதான் குடிப்பாங்கண்ணே.
அரே சாப், டீல் ஓகேண்ணா. உன் வீட்டு அட்ரஸ் அனுப்பு சாப். நம்மள்ட்ட 2 லிட்டரு சாராயம் இருக்குது, நம்ம உங்கள் வீட்டுக்கு அனுப்புவோம். நார்மலாக அந்த குடிகாரன் வந்து சரக்கை போட்டு அப்படி இப்படி எதா ஆச்சுன்னா 10 காசுக்கு பிரயோஜனம் இல்லை சாப். ஆனால் நம்ம சாராயத்தை குடிச்சு செத்து போனான்னு வைங்கோ, உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்தே இனாம் கொடுப்பாங்க சாப், நல்ல அமௌண்ட் கிடைக்கும். வேண்டாங்கிறீங்களா? யோசிச்சு பார்த்து முடிவெடுங்க சாப்.
ஐடியா நல்லா இருக்கே. ஆனால் ஒரே ஒரு டவுட்ண்ணே, வடக்கனுக்கு இவ்வளோ தெளிவாக யோசிக்க மாட்டீங்களே.
யார் சாப் நம்ம உங்களுக்கு வடக்கேன்னு சொன்னது? மாப்பிள, நான் வடக்கஞ்சேரியிலேருந்து பேசுகிறேன்.
அசலூரா? அண்ணா ஐடியா நல்லா இருக்குண்ணே. உங்கள் வாட்ஸ்அப், நான் வாட்ஸ்அப்பில் நம்பர் இருக்கானே, உடனடியாக அனுப்பிச்சுக்கிறேண்ணே. என் அத்தைக்கும் எங்கள் பெரியம்மாக்கும் போய் இலவு செய்ய சொல்கிறேன், அனுப்பிச்சி விட்றேண்ணே, அனுப்பிச்சி விட்றேண்ணே. ப்ரோமல, உன் மனசுக்கு நீ நல்லா வருவ ப்ரோமல. கேட்குற கேள்விக்கெல்லாம் டான் டான்னு பதில் சொல்ல.
சரி உட்கார உடுமல உட்காரு.
Okay sir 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 Bromalai sir, sir கண்டன ஆர்ப்பாட்டம்னு சொல்லி 2 பேர் வந்து உட்காந்துருக்கீங்க, என்ன சார் இது?
அண்ணா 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 தெரியாம ஒன்றும் பேசாதீங்கண்ணா. நாங்கள் 2 பேர் இல்லைண்ணா, 2000 பேர் நிற்கிறோம். எல்லாம் பின்னாடி உட்காந்து காய்ச்சிட்டு இருக்காங்க.
என்னது காய்ச்சிட்டு இருக்காங்களா?
அண்ணா அண்ணா காத்துட்டு இருக்காங்கண்ணே, வருவாங்க.
சரி ஓகே, உங்க ஆர்ப்பாட்டத்தின் முக்கிய நோக்கம் என்ன?
இதே மாதிரி ஒரு சேம் case ஆந்திரா நடக்குது. அந்த ஒரு குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக அண்டார்டிகா வரைக்கும் போய் பிடிச்சிட்டு வந்தாங்க. நானு
சார், వీసా లేదు, వర్క్ పర్మిట్ లేదు సార్.
அண்டார்டிகா வரைக்கும் எதுக்கு போனீங்க?
லைஃப் ஒரு ட்ரிப்புக்காக கூப்பிட்டு போயிருந்தா அங்கே வரும்போது பார்த்தா குற்றவாளி அங்கே சுற்றிட்டு இருந்தா அப்படியே கையோட போட்டு வந்துட்டேன். இதுதாங்க என்னோட லைஃப்லேயே பெஸ்ட் case இன் my லைஃப்ங்க.
சார் உங்க சொந்த கதை சோக கதையெல்லாம் இங்க தேவையில்லை சார். குடிச்சிட்டு இங்க நிறைய பேர் செத்துருக்காங்க, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை சொல்லுங்க.
ஏங்க இந்த அரசே வந்துட்டு போதைக்கான அரசுங்க. இந்த அரசுல எப்படிங்க உங்களுக்கு விடிவு வரும்? மாற்றத்துக்கான அரசு நமக்கு ஊர தமிழ்நாட்டுக்கு வேணும்னா மாற்றத்துக்கான அரசை நீங்க தேடணும்.
ஓகே ஓகே ப்ரோமலை, ஏன் உங்க பூ இங்க பூக்க மாட்டேங்குது?
ம் சீசன் இல்லை,
போன எலெக்ஷன்ல ஏன் உங்க பூ இங்க பூக்கல?
சீசன் இல்லை,
அடுத்த எலெக்ஷன்லயாவது உங்க பூ இங்க பூக்குமா?
சீசன் இல்லை.
எப்பதான் உங்க பூ இங்க பூக்கும்?
இந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா அரிய வகை பூ. அண்ணே, நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் வந்துட்டு கரெக்டாக சொல்லுவேன். இந்த பூ வந்துட்டு அரிய வகை பூ. இது வந்து சவுத் சைடில் பூக்கவே பூக்காது, ஒன்லி நார்த் சைடில் தான் பூக்கும். எழுதி வச்சுக்கோங்கண்ணே. அடுத்த இதில் பாருங்க, நார்த் சைடில் மட்டும்தான் பூக்கும். வேற ஏதாவது இருக்கா? உங்க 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 அண்ணே, நீங்க யாருன்னு எனக்கு தெரியும், நீங்க யார் சொல்லி கேட்குறீங்கன்னு தெரியும். நீங்க என்கிட்ட பேசாதீங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன். நான் பேசிக்கிறேன். அண்ணே, நீங்க பேசாதீங்கண்ணே. இல்லை அண்ணே, 2500 வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணே 5000 வாங்கிக்கோங்க. அண்ணே 7500 வாங்கிக்கோங்கண்ணே. அண்ணே 10,000 வாங்கிக்கோங்கண்ணே. 15,000 வாங்கிக்கோங்க.
அண்ணா 10 லட்சம் கொடுக்குறாங்களாம்மா, சாராயம் குடிச்சு சாகுறீங்களா?
நன்றி, வணக்கண்ணே. வாடா மாப்பிள,
வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
சம்பவத்தை கேள்விப்பட்டியா?
என்ன சம்பவம்?
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு
எல்லாம் பாலிடிக்ஸா?
போனது 35 உசுர்ற.
ஆமாம், உசுறு போனாதான் எல்லாம் பேசும் பொருள் ஆவாங்க. பெரிய பெரிய ஆளுகளாக வராங்க, பேட்டி கொடுக்குறாங்க, மொத்த மீடியாவும் அதை திருப்பி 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 அதவே போட்டுட்டு இருக்கானுங்க. எல்லாம் அரசியல் தான். ஏதோ பெருசாக மறைக்கிறானுங்க, அதை இதை வச்சு மறைச்சிட்டு இருக்கானுங்க. அதான் பாலிடிக்ஸ்டா. அதில் இன்னொரு பாலிடிக்ஸ் இருக்குது, என்ன தெரியுமா? டோட்டலாக சாராயத்தை அழிச்சிட்டு இவனுங்க கவர்மெண்ட்டோட டாஸ்மார்க் எல்லாம் அவனுங்களோட சரக்கெல்லாம் உள்ளே கொண்டு வந்து தனி ராஜ்யத்தை உருவாக்குவானுங்க. புது பாலிடிக்ஸு எல்லாம் சொன்னேன் அவன் கேட்கறான்.
என்னடா ஏதோ நீ ஒரு முதலமைச்சர் மாதிரியும் நீ தான் சட்டத்தை ஏற்றுற மாதிரியும் இவ்வளோ அறிவா பேசுற.
அதான் அப்படிதான் யோசிச்சாலே அதான் தானாக வரும் எனக்கு.
ஆமா, நீ டிகிரி முடிச்சு 3 வருஷம் ஆச்சுல, என்ன பண்ணிட்டு இருக்க?
சும்மா தான் இருக்கேன். அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? அதெல்லாம் விட்டு ஃப்ரீ விடு.
இல்ல என்ன வேலைக்கு போறேங்க?
சும்மா தான் இருக்கேன், ஃப்ரீயாக விட்றா.
எதுக்கு வந்த?
அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, இங்கே ஆண்டா இருந்ததா சரக்கு அடிப்போன்னு தோணுச்சு.
ம்
கையில் காசு வேறு இல்லையா, அதான் உன்னை பார்க்கலான்னு வந்தேன்.
திருந்த மாட்டில்ல, வருந்த மாட்டில்ல,
இல்லை மாப்பிள்ள, சரக்கு போட்டு அமெரிக்க அரசியல் பேசுவோம். ஆ
பாலஸ்தீன் பேசினா நான் வருவேன்.
ஆ பாலஸ்தீன் எனக்கு தெரியும், அதையும் பேசுவோம். வா. ஆ ஆ ஆ.
சரி போய் தொலைவான்.
Raththa Kothippu, raththa kothippu.
போ குமாரு, இதான் முத படி. அப்படியே படிப்படியா ஏறி எங்கேயோ போற. யாருக்கு?